மகா, சாரில நீ சூப்பரா இருக்க. ஆமா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? புடவையெல்லாம் கட்டியிருக்க?
இனி மேக்சிமம் நான் புடவை தான் கட்டுவேன். சாரி பிசினஸ் பண்ண போறோம். நம்மளே சாரி கட்டி டெமோ காமிச்சதானே நம்மளை பார்த்து நாலு பேர் வாங்குவாங்க. அதான் இனிமேல் சாரிக்கு மாறிடலான்னு இருக்கேன். எப்படி இந்த சாரி நல்லா இருக்கா?
<laughs> சாரி பிசினஸ் பண்றதுனால சாரி கட்டுற ஓகே. வேற?
போதும், நிறுத்துங்க. அடுத்தது என்ன சொல்ல வரீங்க எனக்கு புரியுது. சரி, உங்கள்கிட்ட கடையோட நேம் கேட்டிருந்தேனே, நேம் சூஸ் பண்ணிட்டீங்களா?
ம் ம், உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க மூணு பேர் மூணு ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து இந்த பிசினஸ் பண்றதுனால த்ரீ ரோசஸ் ஆன்லைன் ஷாப் அப்படின்னு வைக்கலான்னு இருக்கேன். எப்படி, பிடிச்சிருக்கா?
அட சூப்பருங்க, நான் கூட இப்படிலாம் நினைச்சு பார்க்கல. த்ரீ ரோசஸ் ஆன்லைன் ஷாப், செம செம செம. கார்த்திக்னா கார்த்திக் தான்.
மகா, நீ எம்பிஏ படிச்சிருக்க. உனக்கு எவ்வளவோ பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது. ம், நிறைய இன்டர்வியூ வேற கூப்பிடுறாங்க. அதெல்லாம் நீ போகாம ஏன் சாரி பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிற? உன்னோட டேலண்ட்டுக்கு நீ எங்கேயாவது வேலைக்கு போனா இதை விட சேலரி அதிகமா இருக்கும். ம் மைண்ட் ஸ்ட்ரெஸ் இருக்காதுல்ல.
கார்த்திக், நீங்க சொல்ற மாதிரி எனக்கு நிறைய ஆபீஸ்ல இருந்து நிறைய இதெல்லாம் வருது. இருந்தாலும் நம்ம ஒரு ஓன் பிசினஸ் பண்ற மாதிரி வராதுல்ல. எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஓன் பிசினஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. அதை நம்ம தெரிஞ்ச விஷயத்துல பண்ணா இன்னும் சக்சஸ் ஆகலாம். அதான் இந்த ஃபீல்ட் சூஸ் பண்ணேன். அது இல்லாம இப்ப ரொம்ப நல்லா போயிட்டு இருக்குல்ல ஆன்லைன் சாரீஸ் அந்த மாதிரிலாம். அப்போ ஒவ்வொன்றா நம்ம இறக்கலாம். ஃபர்ஸ்ட் சாரீஸ் கொண்டு போலாம். அதுல நல்லா சூப்பரா போனா நெக்ஸ்ட் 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 லெவல் போயிட்டே இருக்க வேண்டியதான்.
ஓன் பிசினஸ் பண்றது நல்லதுதான். ஆனா எல்லாத்துக்கும் செட் ஆகுமா சூட் ஆகுமாங்கிறது கொஸ்டின் மார்க் தான். பார்த்து பண்ணு. பயம் காட்டுறேன்னு நினைக்காத.
கார்த்திக், நீங்க சொல்றதெல்லாம் ஓகே தான். எல்லாரும் இப்படி பயந்து பயந்து ஒதுங்கிட்டு இருந்தா யார் தான் பிசினஸ் பண்ண போறாங்க? எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம இறங்கி பார்த்தாதான் அதோட பிளஸ் அண்ட் மைனஸ் நமக்கு தெரியும். கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி ஒரு பிசினஸ்னா மைனஸும் இருக்கு, பிளஸும் இருக்கு. எல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். எதுனாலும் பாத்துக்கலாம், ஒரு கை இறங்கி பாப்போங்க தான் இந்த பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கேன். நல்லா போகும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அது மட்டும் இல்ல கார்த்திக், எங்க அம்மா அப்பாக்கு அறுபதாம் கல்யாணத்தை நானே செஞ்சு பார்க்கணும் எனக்கு ஒரு ஆசை. சின்ன பிள்ளையில எங்க அம்மா அப்பாவோட ஆல்பத்தை பார்த்துட்டு நான் ஏன் இல்ல, நான் இதை ஏன் இல்லைன்னு சொல்லி சண்டை போடுவேனா, அழுவனா, ஆல்பத்தை தூக்கி எறைவனா. எங்க அம்மா அதுக்காக பயந்தே மேல தூக்கி வச்சிருவாங்க. என்கிட்ட காமிக்கவே இல்லையா. வளர்ந்தோன்னு இதெல்லாம் சொன்னாங்களா, எனக்கு இதெல்லாம் கேட்டு ரொம்ப சிரிப்பா வரும். அதான் எங்க அம்மா அப்பாக்கு என்னோட செலவுல அறுபதாம் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
லூசு, அறுபதாம் கல்யாணம் என்ன தெரியுமா? அஹ் நம்ம பிள்ளைங்க கல்யாணம் ஆகி நல்லபடியா வாழ்க்கை நடத்தி அவங்களுக்கு நாலஞ்சு பேர பிள்ளைங்க பிறந்து அஹ், அதெல்லாம் அவங்க சந்தோஷமா பார்த்ததுக்கு அப்புறம் நடத்துறதுதான் அறுபதாம் கல்யாணம். இப்பமே நடத்துவாங்க. உனக்கே இன்னும் கல்யாணம் முடியல, அது கடையில அறுபதாம் கல்யாணத்துக்கு போயிட்ட.
கார்த்திக், எனக்கு ஒரு அண்ணனோ தம்பியோ இருந்தா சரி அவங்க பண்ணுவாங்க, நம்ம அம்மா அப்பாக்கு நம்ம கூப்பிடுற நேரம் வரலாம் அப்படின்னு நினைச்சிட்டு வந்துடலாம். பட் எனக்கு தான் அண்ணன் தம்பி யாருமே இல்லையே. நானும் என் தங்கச்சியும் தான். நாங்க செய்யற கடமையை எங்க அம்மா அப்பாவுக்கு செஞ்சுதானே ஆகணும். அம்மா அப்பா பாரு, சின்ன பிள்ளையில எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பொம்பளை பிள்ளைங்களையும் சரி ஆம்பளை பிள்ளைங்களையும் சரி படிக்க வைக்கிறாங்க, எடுக்கிறாங்க, காலேஜ் சேர்க்கறாங்க, பிள்ளைங்க என்னெல்லாம் கேட்கறாங்க எல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. ஆனா அம்மா அப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்தோன்னே அந்த பிள்ளைங்க அவங்க அம்மா அப்பாவுக்கு எதுவுமே செய்யாம போயிடுறாங்க. அந்த மாதிரி நான் இருக்கக்கூடாதுன்னு ஆசைப்படுறேன். எங்க அம்மா அப்பாக்குன்னு என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்ல ஏதாவது நான் செஞ்சுட்டு தான் கல்யாணம் பண்ணணும் ஒரு ஆம்பிஷனோட இருந்தேன். தெரியுமா கார்த்திக்?
ஏன் அத கல்யாணம் பண்ணிட்டு கூட அந்த ஆம்பிஷனை கண்டினியூ பண்ணலாமே. இப்ப யாரு வேண்டான்னு சொன்னாங்க? மகா, உன்னோட ஆம்பிஷனுக்கு நான் எப்பவும் தடையா இருக்க மாட்டேன். எனக்கும் சில ஆம்பிஷன் இருக்கு, அதையும் நீ கேட்டுதான் ஆகணும். மகா, என்னோட ஆம்பிஷன் நீ கேட்கவே இல்லையே. என்னோட லைஃப் டைம் அச்சீவ்மெண்டே என்ன தெரியுமா? ரெண்டு மூணு இல்ல இல்ல நாலஞ்சு குழந்தைங்க பெத்துக்கணும். இதுதான் என்னோட லைஃப் டைம் ஆம்பிஷனே.
என்னது நாலஞ்சா? அடப்பாவி, அந்த அளவுக்கு என் உடம்பு தாங்காதே. என்ன கார்த்திக், ஒண்ணு ரெண்டு சரி மூணுனா கூட ஓகே, நாலு அஞ்சு குழந்தைங்களா? ஏ அப்பா, இந்த காலத்துல ஒரு குழந்தைங்க பெத்துக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. அதுல ஸ்கூல்ல சேர்த்து அட்மிஷன் போட்டு படிக்க வச்சு டியூஷன் பார்த்து எப்பப்பா இல்ல அஞ்சு குழந்தைங்களா? முடிஞ்சிட்டா சாமி, என்ன முடியாது.
ஏய், உன்னோட ஆம்பிஷனை சொல்லும்போது நான் பொறுமையா கேட்டுட்டு இருந்தேன்ல, அதுக்கு சப்போர்ட் வேற பண்ணேன். என்னோட ஆம்பிஷனை நீ சம்மதிக்க மாட்டேன்னு சொல்ற. இதெல்லாம் ரொம்ப தப்பு, ரொம்ப தப்பு மகா. எனக்கு தெரியாது, எனக்கு அஞ்சு குழந்தைங்க கண்டிப்பா வேணும். அதுல நாலு குழந்தைங்க பெண் குழந்தையா தான் இருக்கணும். அப்பதான் நம்ம வீட்டுல அடிக்கடி ஃபங்க்ஷன் வரும்.
கார்த்திக், உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல, அஞ்சு குழந்தைங்களா?
அதுக்கும் காரணம் இருக்கு, சொல்றேன்னு கேளு. மகா, எனக்கு கூட பிறந்தது ஒரு அண்ணனோ தங்கச்சியோ அக்காவோ யாரும் இல்லையேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன் தெரியுமா? நான் சிங்கிளாவே இருந்ததுனால என்னவோ எனக்கு ஒரு அமைதி, எதுனாலும் கேட்டதெல்லாம் கிடைக்கும். இல்லைன்னா சொல்ல, அம்மா என்ன எதுலயுமே குறை வச்சது இல்ல. அப்பா போயிட்டாருங்கிறதுக்காக நீ அப்ப அதை படிக்க கூடாது, இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும். உம்ஹும். எங்க அம்மா ரொம்ப கிரேட்டு. ஸ்கூல்ல எல்லாரும் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் அந்த மாதிரி எல்லாரும் இருப்பாங்களா, அவங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஷேர் பண்ணி சாப்பிடுறது, சண்டை போடுறது, சைக்கிள் ஓட்டுறது, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கும். நமக்கு யாரும் இல்லையே அப்படின்னு எவ்வளவு நாள் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன் தெரியுமா?
அதுக்கு
அதுக்குதான் என்ன மாதிரி சிங்கிளா இருக்கிறவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் புரியும், உனக்கு புரியாது. நம்ம தான் சிங்கிளா பிறந்துட்டோம், நமக்கு குழந்தைங்களும் சிங்கிளா இருந்துடக்கூடாது. எப்படி பார்த்தாலும் அப்படின்னா ஒரு எட்டு குழந்தைங்களா பெத்துக்கணும்னு நினைச்சேன்.
அட பாவி, ஒண்ணு ரெண்டு சொன்னா சரி, அஞ்சு குழந்தைங்க சொன்னது கூட ஓகே, எட்டு குழந்தையா? இன்னும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தா பத்து பன்னெண்டு பதினஞ்சு அடிக்கிட்டே இருப்பான் போல இருக்கே.
அதான் மகா, நமக்கு பிறக்கிற குழந்தைங்களா அது. அப்ப எட்டு நினைச்சேன். சரி, இப்போ உள்ள விலைவாசி நீ சொல்றதெல்லாம் ஓகே, எஜுகேஷன் செலவு அதுக்கெல்லாம் எட்டு குழந்தைங்க தாங்காது. ஒரு அஞ்சு குழந்தையாவது பெத்துக்கணும். வீடு ஃபுல்லா குழந்தைங்களா இருக்கணும். அதுவும் பெண் குழந்தைங்களா. பெண் குழந்தைங்களா இருந்தா மட்டும்தான் வீட்டுல அடிக்கடி ஃபங்க்ஷன் நடக்கும். வீட்டுல எப்ப பாரு ஜாலியா ரிலேட்டிவ்ஸ் வருவாங்க, ரொம்ப ஜாலியா இருக்கும். நான் தனியாவே பிறந்து தனியாவே வளர்ந்ததுனால எனக்கு எல்லா ஆளுகெல்லாம் பார்க்கும்போது என்ன அறியாம மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹாஸ்பிட்டல்ல கூட ஆட்களா இருக்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
உங்களுக்கு இது கொஞ்சம் ஓவரா தெரியல கார்த்திக். ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்த்தா கூட உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமான இருக்கீங்க நீங்க.
மகா, நான் என்ன சொல்ல வரேன்னா, வீட்டுல ரிலேட்டிவ்ஸ் ஃபங்க்ஷன் அடிக்கடி நடந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அததான் சொல்ல வரேன் ஷார்ட்டா. ஒரே தூசி, இதா ஷோல்டர்ல தூசியா இருக்கு பேரு.
தூசியா? இவ்வளவு நேரம் இல்லாத தூசி இப்ப எங்க இருந்து வந்தது? ம்? என்ன கன்னத்துலயும் தூசியா?
ஆமா, இவ்வளவு அழகான முகத்துல தூசி ஒட்டி இருக்கு. விடுவேனா நானு? மகா, அஞ்சு குழந்தைங்க ஓகே தானே?
அஞ்சு குழந்தை இருக்குங்க, ரவுண்டா பத்தா கேட்க வேண்டியதானே? அதுக்கு என்ன ரெடி பண்ணிடலாம்.
ஏற்கனவே பிறந்தவள் இவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்தவள் இவளோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே ஏதேதோ செய்கிறது.
பொண்ணு ஏதாவது போன் போட்டாளா? மாப்பிள்ள அந்த இடத்த வாங்கிட்டாரா என்ன? இது விவரம் தெரியுமா?
இல்லங்க, போன் போடல. அந்த துளசிக்கு வளகாப்பான், அதான் போன் நானும் போட்டேன், அவ எடுக்கல. சரி வேலை வெட்டியா இருப்பாளா இருக்கும், அப்புறமா பார்த்தா போன் போடுவாங்க. என்ன ஏதுன்னு தெரியல. அட்வான்ஸ் கொடுத்த மாதிரி ஒன்னும் சொல்லல. கொடுத்திருந்தா உடனே போன் போட்டு சொல்லிருப்பாளே.
மீனா, அட்வான்ஸ் எதுவும் கொடுக்க சொல்லாத, கொடுக்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா அந்த இடத்த வேற யாரோ வாங்குறவங்க போல. அது இல்லாம அண்ணன் தம்பி பிரச்சனை வேற இருக்கான். வாடகைக்குன்னா எடுத்துக்கிட சொல்லு, சொந்தமா எடுக்க சொல்லாத. அண்ணன் தம்பி பிரச்சனை ஆயிரம் உள்ள ஓடிட்டு இருக்கு, நமக்கு அது தெரியாதுல்ல. பிறகு நம்ம அது தெரியாம வாங்கி நாளைக்கு அவன் எனக்கு சொந்தம் உனக்கு சொந்தம்னு நிப்பான். அது எதுக்கு? அவங்ககிட்ட அது வேண்டான்னு பொண்ணிட்ட சொல்லி பக்குவமா சொல்லு.
என்னங்க இப்படி சொல்லுவீங்க? அந்த பிள்ளை எவ்வளவு ஆசையா இருக்கா, எப்படியாவது புருஷனை ஒரு பெரிய கடையில ஓனரா இருத்திடலான்னு எவ்வளவு ஆசைப்படுதா. நீங்க இப்படி சொல்லுவீங்க? உங்களுக்கு நல்லா தெரியுமா? இந்த விசாரிச்சுட்டு சொல்லுங்க. எதுக்குன்னு நம்ம பாட்டு பொத்தாம்பதுக்கா சொல்லிடக்கூடாதுல்ல.
எல்லாம் விசாரிச்சுட்டே மீனா. நம்ம மருமகன் வாங்குறதா விசாரிக்காம இருப்பனா? வேற யாரும் வாங்குறதா எப்படியும் போட்டு நம்ம விட்டுருவோம். நம்ம மருமம் மருமகம்ல. அதான் போய் கேட்டேன், நாலு பேர்ட்ட விசாரிச்சேன். அந்த அளவுக்கு அந்த இடம் ஒன்றும் பெரிய இது இல்லையா. அண்ணன் தம்பி பிரச்சனை இருக்கு, அதனால யாரும் கை போடல அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் சொல்லலையும் நியாயம் இருக்கு. பாரா மெயின் இடம், பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வேற, அதை யாரு வாங்காம இருப்பா புஸ்குன்னு? என்ன பணம் காசு இல்லாம இருக்காங்க ஊருக்குள்ள. எல்லாருக்கும் விஷயம் தெரியும். இவங்க தெரியாம போய் விழுந்துடாம. அதுக்குதான் அதை சொல்லதுக்குதான் நான் உன்ட சொல்லுவேன். நீ சொல்லிடு முன்னக்கூட்டியே, அப்புறம் பணத்தை கொடுத்து ஏமாந்துடாம.
என்னங்க இப்படி சொல்லுவீங்க?
அவ எவ்வளவு ஆசையா இருக்கா. அது இல்லாம நம்ம எப்படிங்க போய் சொல்ல முடியும்? நம்ம சொன்னா அவங்க நம்ம ஏதோ பொறாமையில சொல்ல நினைச்சிட மாட்டாங்களா? சரி பொன்னி போன் போடட்டும், நான் பையன் சொல்லி பாக்குறேன். ஏய் என்னடி மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்க? என்ன உனக்கும் விக்ரமுக்கும் ஏதோ பிரச்சனையா? அப்படி ஒன்றும் தெரியலையே, பார்த்தா வேற ஏதோ இருக்கு. என்ன நானே உன்ட்ட கேட்க நினைச்சேன். விக்ரம்கிட்ட எப்படி சகஜமா பேச பழகிட்டியா? ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கீங்களா?
அதெல்லாம் சந்தோஷமா தான் இருக்கும் பொன்னி, சந்தோஷத்துக்கு எந்த குறவும் இல்லை. என் மனசுக்குள்ள ஒரு விஷயம் உறுத்திக்கிட்டே இருக்கு, அதை விக்ரம்ட்டு நான் கேட்க முடியாது. சரி உன்கிட்டயாவது சொல்லுவேமே, மனசு கொஞ்சம் ஆறுதலா இருக்குமே அப்படின்னு தான் சொல்லலான்னு. உன்கிட்ட சொன்னா நீ திட்டவும் செய்வ, அது வேற.
என்னடி எதுவா இருந்தாலும் சொல்லி தொலை, சஸ்பென்ஸ் வைக்காத. அண்ணன் தங்கச்சி எல்லாரும் ஒரே குட்டையில ஒரு மட்டையா தான் இருக்கீங்க. எது சொல்லலாம்னா அவரும் இப்படிதான் இழுத்து ராகம் பாடி சொல்லதுக்குள்ள நமக்கு வயிறு வெடிச்சு போகும். அதே மாதிரிதான் நீயும் இருக்க. என்ன சொல்ல வந்து சீக்கிரம் சொல்லு.
பொன்னி, கார்த்தி விஷயம் விக்ரமுக்கு தெரிஞ்சிட்டு எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. நானே என் வாயால சொல்லி தொலைச்சிட்டேன்.
அடி என்ன சொல்ற நீ? விளையாட்டு கூட இப்படிலாம் பேசாத. என்ன விளையாடிட்டு இருக்க? உண்மையா சொல்றியா பொய் சொல்றியா? விளையாடாத பாத்துக்க.
இல்ல பொன்னி, நான் ஏன் விளையாட போறேன்? நான் அன்னைக்கு சொன்னேன்ல, ஒரு ஹோட்டல் போறோம், அங்க பார்ட்டி அப்படின்னு. அவர் ஃப்ரெண்டு வந்துன்னு அவன் நல்லா குடிச்சிட்டு மட்டையாயிட்டான். அவனை கொண்டு ரூம்ல விட போனாங்களா, அந்த கேப்ல ஜூஸ் கொண்டு போனாங்க. ஜூஸ்ன்னு நினைச்சு ஜூஸ்ன்னு நினைச்சு நானும் குடிச்சிட்டேன்டி.
அட பாவி, என்னடி இப்படி கெட்டு போன? ஐயோ, நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு ரோடு கிராஸ் பண்ணி கூட தெரியாது, அங்க போய் குடிக்க ஆரம்பிச்சிட்டியா? ஐயோ சீ போடுங்க. உன்னை என்னவோ நினைச்சேன்.
ஏய் லூசு மாதிரி பேசாத, நான் ஒன்னும் குடிக்கல, ஜூஸ் நினைச்சா குடிச்சேன். அப்புறம் என்ன நடந்தது எனக்கே தெரியல. எப்படி நான் ரூமுக்கு போனேன்னு எனக்கு தெரியல. அந்த இதுல நான் என்னமோ உளறிட்டேன் அவர்கிட்ட. ஆனா எனக்கு காலையிலயும் தெரியலப்பா. நேத்து தான் அவர் போன்ல பாட்டு கேட்கலான்னு ஒண்ணுனா பிளே பண்றதானா பார்த்தா ரெக்கார்டிங்னு இருந்து ஆன் பண்ணி பார்த்தேன், என் தலையே வெடிச்சிட்டு. அவருக்கு அப்பவுமே தெரியும் போல. ஆனா இன்ன வர ஒரு வார்த்தை கேட்கல. அவர் கேட்டிருந்தா கூட எனக்கு பெருசா தோணாது. அவர் கேட்கலையா என் மனசுக்குள்ள உறுத்திக்கிட்டே இருக்கு. அவர் முகத்தை பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. என்ன கல்யாணம் பண்ணார்ல, அவர் என்னை எப்படிலாம் திட்டிருப்பேன், எப்படிலாம் கேவலப்படுத்திருப்பேன் தெரியுமா பொன்னி? எனக்கே இப்ப அதை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவரை என்ன பாடுபடுத்தினே தெரியுமா? ஆனா அவரு இவ்வளவு விஷயம் தெரிஞ்சும் இன்ன வர என்கிட்ட எதுவுமே கேட்கல.
ஏய் என்னடி இப்படி பண்ணி வச்சிருக்க? சர்வசாதாரணமா பேசுற. இங்க பாரு பூமாரி, ஒரு பையன் எத்தனை பேரை லவ் பண்ணி பொண்டாட்டி சொல்லினாலும் கல்யாணம் பண்ணுவாங்க. அதை இந்த சமுதாயம் எதுவுமே சொல்லாது. அதுவே ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடி யாரையாவது ஒரு பார்த்து சிரிச்சாலே போதும், அதுக்கு ஆயிரம் கதை கட்டி உம் வாழ்க்கையே இல்லாம ஆக்கிடுவாங்க. அப்படிப்பட்ட உலகம் இது. நீ அவர்கிட்டையும் சொல்லி அவர் இத பத்தி உன்ட ஒரு வார்த்தை கேட்காம ஒரு சண்டை கூட போடலைன்னா அவர் எவ்வளவு பெரிய மனுஷன்டி. ச்சே, இவரே நம்ம ஆரம்பத்துல கஷ்டப்பட்டு போய் பேசணும். இப்படி பண்ணிட்டியே பூமாரி. எப்பா எனக்கு கேட்டாலே பயமா இருக்கு. ஏய் விக்ரம் பாவம், எவ்வளவு ஒரு நல்ல மனசு பத்தியா. அத புரிஞ்சுக்காம நீதான் என்ன கிளி கிழிச்சிருப்ப. என் முன்னாடியே வச்சு இந்தா கோயில்ல பொங்கல் வைக்கும்போது என்னெல்லாம் பேசின, எனக்கே கஷ்டமா இருந்து. இதெல்லாம் அவர் எதையுமே மனசுல வைக்காம உன்கிட்ட இன்னும் வரை கேட்கலன்னா கிரேட்டு தாண்டி. ச்சே, நல்ல ஆளு நீ. அங்க பாரு பூமாரி, அவரை எந்த ஒரு சூழ்நிலையும் விட்டு கொடுக்க கூடாது. அத மாதிரி இது அவருக்கு ஒன்னா கூட விஷயம் தெரியுங்கிறது இருக்கட்டு, நீ ஏன் அவர்கிட்ட போய் உளறி கொட்டாத. நான் இப்படி உன்கிட்ட பேசணும்னு கேட்காத, தெரியாம இருக்கிறது தெரியாமையே போகட்டும் சரியா? இதெல்லாம் கேட்காத. அப்புறம் நீ பேச அவரு பேச கண்டிப்பா ஏதோ ஒரு பிரச்சனை தான் முடியும்.
விக்ரம் வந்துட்டீங்களா? உங்களை எழுப்பி எழுப்பி பார்த்தேன், நீங்க எந்திக்கலையா? அதான் நானும் பொண்ணியும் அப்படி ஊர் சுத்தி பார்த்த மாதிரி இருக்குமேன்னு வந்தோம். காஃபி தான் சாப்பிட்டீங்களா?
தம்பி நீங்க ரொம்ப ரொம்ப கிரேட் தம்பி. கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தீங்கன்னு வைங்களேன், கொஞ்சம் அழகான பேர்ட்ஸ் எல்லாம் போச்சு, அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிருக்கலாம். ம் ஜஸ்ட் மிஸ் பண்ணிட்டீங்க.
இல்லையே, இப்பவும் நான் அழகான பேர்டை பார்த்துட்டு தானே இருக்கேன். யார் மிஸ் பண்ணிட்டேன்னு சொன்னாங்க?
அழகான பேர்ட்ஸா? ஏன் கண்ணு கெட்டின தூரம் வர எதுவும் தெரியலையே, எங்க இருக்கு?
அக்கா, உங்க பக்கத்திலே என்னோட ஸ்வீட் ஹார்ட் பூமாரி இருக்கா, அவ்வளவுதான் பேட்னு சொன்னேன். இதை விட அழகான பேர்ட்ஸ் இருக்கா என்ன உலகத்துல?
செப்பா முடியலையே, நெஞ்சு ஒளிந்துரும் போல இருக்கே. ஐயோ, இதுக்குதான் புதுசா கல்யாணம் ஆனவங்க பக்கத்துல வந்து இருக்க கூடாதுன்னு சொல்றது. தாங்க முடியல விக்ரம். தம்பி, இப்படி ரெண்டு பேரும் எப்பவும் பாரு மேட் ஃபார் ஈச் அதரா சந்தோஷமா இருக்கணும். இதுதான் இந்த அக்காவோட வேண்டுகோள். இப்படி உங்களை சந்தோஷமா பாக்குறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
அக்கா, என்னையும் பூமாரியும் யாராலையும் பிரிக்க முடியாது. நாங்க இப்போ இல்ல, அறுபது வயசு ஆனாலும் இதே சந்தோஷத்தோட எப்பவுமே இருப்போம்.